மேட்டுப்பாளையம் அருகே ஆட்டுப்பட்டிக்குள் புகுந்து ஆடுகளை கடித்து குதறிய சிறுத்தை, ஆடு பலி, விவசாயிகள் வேதனை. காரமடையை அடுத்துள்ள வெள்ளியங்காடு சுண்டக்கரை புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் தனக்கு சொந்தமான தோட்டத்தில் வாழை, பருத்தி உள்ளிட்ட பயிர்களை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகிறார். வனப்பகுதியிலிருந்து இரண்டு கிலோ மீட்டருக்குள் இந்த தோட்டம் அமைந்துள்ளது. இவரது தோட்டத்தில் ராமசாமி என்பவர் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை பட்டி போட்டு அடைத்து வளர்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல மேய்ச்சலுக்கு சென்ற ஆடுகளை மீண்டும் பட்டியில் அடைத்துவிட்டு ராமசாமி வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் மீண்டும் இன்று அதிகாலை தோட்டத்திற்கு சென்று பட்டியை பார்த்தபோது அங்கு ஆடு ஒன்று கழுத்தில் சிறுத்தை கடித்த காயத்துடன் இறந்த நிலையில் கிடந்துள்ளது. மேலும் ஐந்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் காயமடைந்துள்ளன. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த ராமசாமி இந்த சம்பவம் குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். விரைந்து சென்ற வனத்துறையினர் ஆட்டுப்பட்டியை சுற்றிலும் சிறுத்தையின் கால் தடம் உள்ளதா என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். கடந்த சில மாதங்களாகவே இந்த பகுதியில் சிறுத்தையின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. இதனால் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அனுப்பவும் வளர்க்கவும் விவசாயிகள் அச்சப்படுகின்றனர். எனவே காரமடை வனத்துறையினர் இந்த பகுதியில் கூண்டு வைத்து சிறுத்தையை பிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.